கோவந்தன். சரி, சாய்பாபாவின் பல பல அற்புதங்கள், அதை பற்றி தான் நம்ம வந்து இன்றைக்கி லைவில் லைவ் கொடுக்க போகிறோம். ஓகே, வாங்க பேசலாம். சாய்பாபாவின் பல அற்புதங்கள் என்ன அப்படின்னாக்கா, நம்ம சாய்பாபாவை நம்ம என்றைக்கு நம்ம சாய்பாபாவுக்கு வந்து சில சில அற்புதங்களை வந்து என்றைக்குமே நமக்கு நடத்தி வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க சாயப்பா. சாயப்பாவை மனதார வேண்டி மனம் உருகி நம்ம அவங்கள நெஞ்சில் சுமந்துட்டோம்னா அவங்கள காலம் முழுக்க நம்ம கைவிட மாட்டாங்க. அது மட்டும் உண்மையான ஒரு இது. சாய்பாபாவோட அனுபவங்கள் என்னன்னு எனக்கு தெரியாது. எல்லா கோயிலுக்கும் போவேன். ஆனால் பார்த்தீங்கன்னா சாய்பாபா கோயிலுக்கு வந்து போகிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சி எனக்கு. அப்போ போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வந்து ஒரு கஷ்ட நிலமை. அந்த நிலமையில போகும்போது நமக்கு வந்து நல்ல நல்ல ஒரு அற்புதங்களை நமக்கு சாய்பாபா நடத்தி வச்சாங்க. நம்ம வேண்டிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா சாய்பாபா கோயிலில் போய் நம்ம சன்னதியில் பூந்தாலே நமக்கு ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் சக்தி கிடைக்கும். கச்ச கச்சன்னு சவுண்டு இருக்காது எல்லா கோயில் மாரியும். அமைதியான வழிபாடுகள் அங்கே நடக்கும். அமைதியான முறையில் அழகான முறையில் வழிபாடுகள் நல்லா நடந்துக்கிட்டு இருக்கும். எத்தனை பேர் சாய்பாபா கோயிலுக்கு போனீங்கன்னு தெரில. நம்ம லைவை பார்த்துட்டு இரும சாய்பாபா கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுடைய வேண்டுதலை உடனே காது கொடுத்து நிறைவேற்றி வைப்பாங்க. இந்த வாரம் போய் நீங்கள் வேண்டிட்டு வந்துட்டீங்கன்னா மறு வியாழக்கிழமைக்குள்ளே நீங்கள் வேண்டுதல் வைக்கிற வேண்டுதலை நம்ம அப்பா சாயப்பா நிறைவேற்றி வைப்பாங்க. அதுதான் உங்கள்கிட்ட நான் சொல்ல வரேன். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியே நம்ம கூட இருந்து தீர்த்து வைப்பாங்க நம்ம சாயப்பா. சாயப்பா சொல்கிறாங்க, நம்ம வந்து தமிழ்நாட்டு கடவுள் இல்லை, வடநாட்டு கடவுள்னு. வடநாட்டு கடவுளாக இருந்தால் என்னங்க, தமிழ்நாட்டு கடவுளாக இருந்தால் என்னங்க, எல்லாமே ஒரு உலகம்தான். எந்த இடத்துல இருந்தாலும் எல்லாம் ஒரே கடவுள் தான். அவங்க அங்கே சாய்ரா சாய்ரூபா சாய்பாபா ரூபத்தில் அங்கே வடிவம் அமைச்சிருக்காங்க. அதனால யாரும் வந்து நீங்கள் வடநாட்டு கடவுள், அந்த நாட்டு கடவுள், இந்த நாட்டு கடவுள், எல்லா கடவுளையுமே ஒரே மாதிரி நினைங்க. ஒரே அன்பு செலுத்துங்க. ஒரே அன்பு, அந்த கடவுள் நமக்கு வேண்டாம், இந்த கடவுள் வேண்டாம் அப்படின்னு பிடிக்காம அதை மாரி நடந்துக்காதீங்க. நமக்கு வந்து எல்லாமே ஒரே கடவுள் தான், ஒரே ரூபமாக தான் இன்ன வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் நம்ம பார்க்கறதுனால தான் அதை நான் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். எந்த கடவுளையுமே நீங்கள் வெறுக்காதீங்க. எல்லாமே ஒவ்வொரு அவதாரம் படைச்சு ஒவ்வொரு இடத்துலையும் அமைஞ்சிருக்காங்க. எந்த கடவுளுமே வர வளங்காதீங்க. எல்லா கடவு கடவுளுமே ஒரே சக்தி, ஒரே அருள் நிறைஞ்சிருக்கவங்க தான். அது வந்து இயேசுவாவோ மாதாவாவோ அம்மனாவோ ஐயனாராவோ அது வழிபடுறாங்க.
ஆண் தெய்வம் ஒன்று, பெண் தெய்வம் ஒன்று தான் நம்ம உலகத்தில் கடவுள். அதை வந்து நீங்கள் கரெக்டான முறையில் ஒவ்வொரு அவதாரத்துலையும் நம்ம வழிபாடு பண்ணிகிட்ருக்காங்க. கரெக்டான முறையில் நீங்கள் வழிபாடு செஞ்சிட்டு வாங்க. வியாழக்கிழமையில வந்து நீங்கள் சாய்பாபா கோயிலுக்கு போங்க. அவர் சொன்ன சன்னதியில் அந்த மந்திரம்லாம் படிப்பாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் உட்காந்து வழிபட்டுட்டு நீங்கள் வாங்க. உங்களுக்கு சரியான ரிசல்ட்டு கிடைக்கும். கேட்ட காரியங்களை கைகூடு கைகூடும். எந்த ஒரு பிரச்சனையாலும் நிறைவேற்றி வைப்பாங்க. அதுதான் நம்ம சொல்ல வரோம். நீங்கள் அதை செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி நம்ம இன்னைக்கு சாய்பாபா கோயிலுக்கு போங்க. உங்களுக்கு கரெக்டான ஒரு நல்ல ஒரு வழிபாட்டு முறையை கொடுப்பாங்க. ஒரு நமக்கு அமைதியான முறையில் இருப்பாங்க. நம்ம சாய்பாபா சாய்பாபாட்ட எது சொன்னாலுமே, எந்த ஒரு வேண்டுதல் அவர் பாதத்தில் நம்ம வச்சாலுமே நிறைவேறிடும். நான் பாருங்கள், நாற்பத்தி எட்டு நாள் விரதம்லாம் நம்ம சாய்பாபாவுக்காக நான் இருந்திருக்கேன். இந்த வருஷமும் அவங்களுக்காக இருந்துக்கிட்டு இருக்கேன். நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் ரெண்டாவது எந்திரிக்க முடிஞ்சவங்க எந்திரிச்சு சாமி கும்பிடுதலை வழிபாடு பண்ணுங்க. ஸோ ஓகே, இது இவ்வளவு தான் இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய லைவு. நான் வந்து அப்புறம் வந்து நான் லைவு பேசுகிறேன். கண்டிப்பாக சாய்பாபா கோயிலுக்கு போங்க, கண்டிப்பாக போங்க அன்பர்களே. கேட்ட வரத்தை கொடுப்பார் நம்ம சாயப்பா. கண்டிப்பாக போங்க. கண்டிப்பாக நீங்கள் வேண்டுதல் வைங்க. வர்ற வியாழக்கிழமைக்குள்ளே உங்களுக்கு எல்லாத்தையுமே மாற்றி கொடுப்பாங்க. ஒரு வேலை சம்மந்தமாக இருந்தாலும் சரி, ஒரு கல்யாண விஷயமா இருந்தாலும் சரி, உங்கள் பொண்ணு பொண்ணுங்களுக்கு கல்யாணம் வந்து நடக்க போகுது, காசு பணம் இல்லாமல் நீங்கள் தவிக்கிறீங்க அப்படின்னா நம்ம சாயப்பாட்ட போய் சொல்லுங்கள். உடனே எந்த ரூபத்துலையாச்சும் எங்கேயாச்சும் உங்களுக்கு காசுகள் வந்து ஏற்படுத்தி பண்ணி கொடுத்து உங்கள் கல்யாணத்தை சிறப்பாக அவர் வந்து முன்னிலையில் நின்று உங்களுக்கு நடத்தி கொடுப்பாரு. ஒரு மனுஷன்கிட்ட பேசுகிற மாரி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கணும் சாயப்பாட்ட. சாயப்பாட்ட வந்து என்னோட எல்லா கஷ்டத்தையும் உங்கள் பாதத்தில் நான் வச்சுட்டேன் அப்படின்னு நீங்கள் வேண்டி வச்சிட்டிங்கன்னா அவரை நம்ம காலம் முழுக்க நம்மளை பார்த்து கண் கொள்ளாமல் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க சாயப்பா. அதனால தான் இன்றைக்கி நான் சொல்கிறது, இன்றைக்கி குருவுக்கு உகந்த நாள், ராகவேந்திராவுக்கு உகந்த நாள், சாய்பாபாவுக்கு உகந்த நாள், எல்லாமே ஒரே கடவுள் தான். எல்லா கடவுளுமே போய் பாருங்கள், எல்லார்கிட்டையுமே ஒரே சக்தி தான் கிடைக்கும். எல்லார்ட்டையுமே வேண்டுதல் நல்லா வைங்க. உங்கள் வேண்டுதலை பவர்ஃபுல்லாக ஆக்கி கொடுப்பாங்க. Okay, thank you, thank you, thank you.